வணக்கம், நான் Dilip Kumar, cardio respiratory physiotherapist from Medway Institute of Pulmonology. சமீப நாட்களாக ஜிம்மில் உடற்பயிற்சி செஞ்சுட்டு இருக்கும் போதே மாரடைப்பு வந்து இறந்து போகிற செய்தியை நிறைய கேள்விப்பட்டிருப்பீங்க. இந்த செய்திகளுடைய தாக்கமாக என்ன நடந்து கொண்டிருக்குன்னா, சமூகத்தில் நிறைய பேர் எக்ஸசைஸ் பண்ணுறதையே ஸ்டாப் பண்ணிட்டாங்க. நிறைய பேருக்கு எக்ஸசைஸ் பண்ணுறது பயமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கான காரணம் என்னென்னா, நம்ம எந்த அளவுக்கு நம்மளை புஷ் பண்ணணும் அப்படின்னு நம்மளுக்கு தெரியாததுனால தான். நாம் எடுக்கக்கூடிய டெஸ்ட் எல்லாமே வந்து நம்மளுடைய ரெஸ்டிங் கண்டிஷனில் எடுக்கிறோம். அதாவது நாம் எந்த ஒரு ஆக்டிவிட்டீஸும் செய்யாத இருக்கும் போது எடுக்கிறோம். அது நம்மளுடைய ஆக்டிவிட்டீஸ் அப்போது நம்மளுடைய உடலில் என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழுது அப்படின்றத நம்மளுக்கு சரியாக கணிச்சு சொல்கிறது கிடையாது. நாம் எடுக்கிற எக்ஸ்ரே ஆகட்டும், இசிஜி ஆகட்டும், நம்ம எடுக்கிற பிளட் டெஸ்ட் ஆகட்டும், நாம் அமைதியாக இருக்கும்போது, நாம் ஒரு காம் சுச்சுவேஷன்ஸில் இருக்க சொல்ல எடுக்கிறது. ஸோ இது வந்து நம்ம ஓட சொல்லவோ, நிற்க சொல்லவோ, நடக்க சொல்லவோ நம்மளுடைய உடலில் என்ன மாதிரியான மாற்றங்களை நம்மளுடைய உடல் சந்திக்குது அப்படின்றத நமக்கு தெளிவுபடுத்த போகிறது கிடையாது. ஆனால் நம்ம ஓட சொல்ல, நிற்க சொல்ல, நடக்க சொல்ல என்ன மாதிரியான மாற்றங்கள் உடலில் நிகழுது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா, அதுக்காக தான் எங்கள் மெட்வே இன்ஸ்டியூட் ஆஃப் பல்மனாலஜியில் இங்கே நாங்கள் ஒரு டெஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். அந்த டெஸ்ட்டுக்கு பேர் தான் CPET, cardio pulmonary exercise testing. இது நம்மளுடைய நுரையீரல், இருதயம், நம்மளுடைய தசைகள், நம்மளுடைய மெட்டபாலிசமில் என்ன மாதிரியான சேஞ்சஸ் நம்மளுடைய பாடியில் நடக்குது, நம்மளுடைய உடலில் நடக்குது அப்படின்றத நம்மளுக்கு தெளிவாக காண்பிக்கிறதன் மூலம், அந்த ஒரு டேட்டாவை நம்மளுக்கு கொடுக்கறது மூலம் நாம் என்ன மாதிரியான பிரச்சனைகளை எதிர்கொண்டுட்டு இருக்கோம், எது நம்மளுடைய எக்ஸசைஸ் லிமிட்டிங் ஃபேக்டராக இருக்குது, இல்லை எது நம்மளுடைய ஆக்டிவிட்டி லிமிட்டிங் ஃபேக்டராக இருக்குது, நாம் நடக்கும் போதோ நிற்கும் போதோ எதனால் நமக்கு மூச்சு வாங்குது அப்படின்றத நம்மளுக்கு தெளிவாக காட்டி கொடுக்குது. ஸோ நாம் எவ்வளோ நம்மளை புஷ் பண்ணலாம், எங்கே நம்மளை ஸ்டாப் பண்ணணும் அப்படின்றதையும் இந்த சிபெட் மூலமாக நாம் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த சிபெட்டை எப்படி பண்ணணும் அப்படின்னா, இது ஒரு சிம்பிள் பேசிக் டெஸ்ட். நம்ம ஹாஸ்பிட்டல்ஸில் பொதுவாக ட்ரெட்மில் டெஸ்ட் பண்ணியிருப்போம். நமக்கு ஒரு டென் லீட் இசிஜி கனெக்ட் பண்ணிவிட்டு ஒரு ட்ரெட்மில்ல நம்மளை ஓட விட்டுருப்பாங்க. ஸோ அதே போல் தான் இதுவுமே. ஆனால் இதில் கொஞ்சம் அட்வான்ஸ்டாக என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இங்கே ரெண்டு மெஷின்ஸ் இருக்குது. ஒன்று நம்மளுடைய நார்மலாக பார்க்குற ட்ரெட்மில் டெஸ்ட், இன்னொன்று வந்து என் பக்கத்தில் இருக்கிறதான எர்கோ கவுச் அப்படின்னு சொல்லுவோம், அல்லது எர்கோ சைக்கிள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த எர்கோ சைக்கிளில் நம்ம கம்ஃபர்டபுளான பொசிஷன்ஸில் உட்காந்துட்டு சைக்கிளை பெடல் பண்ணுற மாதிரி பெடல் பண்ண போகிறோம். ஸோ இதுக்கு நம்ம ட்ரெட்மில்ல ஓடும்போது, ட்ரெட்மில் டெஸ்ட் எடுக்கும் போது எப்படி நம்மளுக்கு டென் லீட் இசிஜி கனெக்ட் பண்ணிவிட்டு நம்மளை ஸ்ட்ரெஸ் பண்ணி பார்த்து இந்த டெஸ்ட் எடுக்கிறாங்களோ அதே போல் தான் இங்கேயும் நம்ம பண்ண போகிறோம். ஸோ ஒரு டென் லீட் இசிஜி கனெக்ட் பண்ண போகிறோம்.
அடிஷ்னலாக என்ன பண்ண போகிறோம்னா, என் பக்கத்தில் இருக்கிற அந்த மாஸ்க் பார்த்துருப்பீங்க, இந்த டைட் மாஸ்க்கை ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் ஒரு சென்சார் இருக்கும். அந்த சென்சாரையும் அது கூட கனெக்ட் பண்ணிவிட்டு நாம் எடுக்கிறதான எவ்வளோ ஆக்சிஜன் எடுக்கிறோம், எவ்வளோ கார்பன் டை ஆக்சைடை வெளியிடுறோம் அப்படின்றதையும் நாம் இதில் டெஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ ஒவ்வொரு ரெண்டு நிமிஷத்துக்கோ அல்லது ஒரு நிமிஷத்துக்கோ அல்லது மூன்று நிமிஷத்துக்கோ உங்களுடைய உடல் வாகுக்கு ஏற்ற மாதிரி உங்கள் சில ப்ரோட்டோகால்ஸை நாங்கள் இங்கே வச்சுருக்கோம். அந்த ப்ரோட்டோகால்ஸ் பிரகாரம் ரெசிஸ்டன்ஸை இன்க்ரீஸ் பண்ணுவோம். நீங்கள் ட்ரெட்மில்ல ஓடுறதா இருந்தால் உங்களுடைய ட்ரெட்மில்னுடைய ஸ்பீடையும் இன்க்ளினேஷனையும் இன்க்ரீஸ் பண்ணுவோம். அதாவது உங்களுடைய ட்ரெட்மில்னுடைய வேகத்தையும் உங்களுடைய ட்ரெட்மில்னுடைய சாய்வு நிலையும் நாங்கள் அதிகரிப்போம். அப்படி அதிகரிச்சுட்டு நாங்கள் டெஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது எங்களுக்கு உங்களுடைய இதயத்தில் என்ன மாதிரியான மாற்றங்கள் நிகழுது அப்படின்றது உங்களுடைய இசிஜி மூலமாக தெரிய வரும். நீங்கள் எவ்வளவு ஆக்சிஜனை உள்ளே எடுக்கிறீங்க, எவ்வளவு கார்பன் டை ஆக்சைடு வெளியேறுது அப்படின்றது தெரிய வரும். உங்களுடைய தசைகளில் எந்த அளவுக்கு ஆக்சிஜன் யூட்டிலைஸ் ஆகுது, எந்த அளவுக்கு ஆக்சிஜன் வந்து உங்களுடைய தசைகளில் யூட்டிலைஸ் ஆகாமல் இருக்குது, உங்களுடைய நுரையீரலில் ப்ரீதிங் ரிசர்வ் எவ்வளோ இருக்குது, நீங்கள் இன்னும் உங்களை எவ்வளோ புஷ் பண்ணலாம், ஹார்ட் ரேட் ரிசர்வ் எவ்வளோ இருக்குது, ஸோ நீங்கள் இன்னும் எவ்வளோ ஹார்ட் ரேட் வரைக்கும் உங்களை ஒர்க் அவுட்ஸ் பண்ணலாம் அப்படின்றது எல்லாமே நமக்கு இங்கே தெரிய வந்துடும். எய்தர் உங்களுடைய தசைகள் வலிமை இல்லாததுனால நீங்கள் எக்ஸசைஸ் செய்ய மாட்டிருக்கீங்களா, உங்களுடைய தசைகளுக்கு போதுமான ஆக்சிஜன் சப்ளை இல்லாததுனால நீங்கள் உங்களுடைய தசைகள் சோர்வடைஞ்சு எக்ஸசைஸை ஸ்டாப் பண்ணுறீங்களா, அல்லது உங்களுடைய நுரையீரலிருந்து ப்ராப்பரான கேஸ் எக்ஸ்சேஞ்ச் நடக்காததுனால ஒரு பிரெத்லெஸ்னஸ் வந்து எக்ஸசைஸை ஸ்டாப் பண்ணுறீங்களா, அல்லது உங்களுடைய ஹார்ட் ரேட் அதிகமாகி இல்லை கண்டக்ஷன்ஸில் ஏதாவது பிரச்சனை இருந்து ஸோ அதனால் நீங்கள் எக்ஸசைஸை ஸ்டாப் பண்ணுறீங்களா, ஒரு படபடப்பு இந்த மாதிரியான சிம்டங்கள்ஸ் எல்லாம் ஏற்பட்டு நீங்கள் எக்ஸசைஸை ஸ்டாப் பண்ணுறீங்களா அப்படின்றத இந்த டெஸ்ட் மூலமாக நாம் கண்டுபிடிக்க போகிறோம். ஸோ இதுக்கு ஏற்றது போல தான் நாம் இங்கே உங்களை ட்ரெயின் பண்ணிக்கிட்டும் இருக்கோம். சிபெட்டை பற்றியும் பல்மனரி ரிஹாபிலிட்டேஷனில் சிபெட்டை வச்சு எப்படி எக்ஸசைஸ் ப்ரிஸ்கிரிப்ஷன் கொடுத்துட்ருக்கோம் அப்படின்றத பற்றியும் இனி வரக்கூடிய வீடியோஸில் தொடர்ந்து பார்க்கலாம். Thank you.